சென்னை உயர்நீதிமன்றம் அருகே தாக்கப்பட்ட விவகாரத்தில் Tirumavalavan உண்மைக்கு புறம்பாக பேசுவதாகவும் திருமாவளவனுக்கு தலைமை பண்பு இல்லை எனவும் தாக்குதலுக்கு உள்ளான வழக்கறிஞர் ராஜீவ் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். இது வீடியோ வெளியிட்டு அவர் பேசியதை தற்போது பார்க்கலாம்.
ஒரு மாதமாக இந்த சம்பவம் தொடர்பாக நான் சோசியல் மீடியாவில் எந்த வித கருத்தும் தெரிவிக்காமல் இருந்தேன். ஒரு கட்சியின் தலைவர் தவறு செஞ்சிட்டாரு, அவராக உணர்ந்து வரதுவார்னு ஒரு நாள் நான் வெயிட் பண்ணியிருந்தேன். ஆனால் இந்த விபத்தையே திசை திருப்புற மாதிரி அவரும் அவர் கட்சிக்காரரும் பேசிட்டு வர்றது வந்து ரொம்ப வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தமிழக வரலாற்றில் பார்த்தீங்கன்னா ஒரு தலைவர் தவறு செய்து விட்டால் பொதுவெளியில் வந்து பகிரங்கமாக வருந்துறதும் மன்னிப்பு கேட்கிறதும் எல்லாரும் பார்த்துருக்கிறது தான். ஆனால் இந்த விஷயத்தில் தலைவர் தொல் Tirumavalavan அவர்கள் இப்படி நடந்து கொண்டது வருத்தமாக தான் இருக்குது. எதிர்க்கட்சி தலைவர் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் பிரச்சாரம் பண்ணும்போது ஒரு ஆம்புலன்ஸ் சீட்டு குறுக்க வரும்போது அங்கே இருந்த பொதுமக்கள் அவர் அடிக்க முற்படும் போது அது பண்ணாதீங்க, அவர் அடிக்காதீங்க, கொண்டு போய் போலீஸில் ஒப்படைங்க, அவர் மேலே எந்த வித பிரச்சனையும் பண்ண வேணான்ற மாதிரி சொன்னார். அது தலைவருக்கான பண்பு. இன்றைக்கி தமிழக முதல்வர் இருக்கக்கூடிய MK Stalin அவர்கள் அஜித்குமார்னு ஒரு காவலாளி காவல்துறை விசாரணையும் போது இறந்துட்டார். அந்த குடும்பத்திற்கு ஒரு ஆறுதல் சொல்லும் போது மொதல் வார்த்தை சொன்ன வார்த்தை, அம்மா தவறு நடந்துருச்சு மன்னிச்சுக்கங்கம்மான்னாரு. கரூரில் 41 பேர் இறந்தாங்க. அதில் தவெக தலைவர் விஜய் அவர்கள் நேரடியாக அந்த பொதுமக்களை நேராக வர வச்சு அவங்க சொன்னார், நடந்தது தவறுதாமான்றது வந்து அவரே பேசும்பொழுது ஒரு தலைவர்கள் இப்படி தான் இருப்பாங்கன்ற மாதிரி ஒரு எண்ணங்கள் எனக்கு ஏற்பட்டுச்சு. ஆனால் இந்த சம்பவம் தொடர்பாக இந்த VCK தலைவர், விடுதலை சிறுத்தைகள் தலைவர் Tirumavalavan அவர்கள் நடந்து கொண்டது தலைவர் தகுதிக்கான பண்புகளும் மாண்புகளும் அவரிடம் இல்லை என்பதை தான் எனக்கு உணர்த்துது.